சாம்சன். அவர் சொல்லுகின்றார், என் வாழ்வில் நான் எதையெல்லாம் செய்யக்கூடாது என்று நினைத்தனோ அதையெல்லாம் செய்து வாழ்வில் நான் சென்று கொண்டே இருந்தேன். அப்படி நான் சென்று கொண்டே இருக்கின்ற போது எனக்கு பின்பாக ஏதோ ஒரு குரல் என்னை தொடர்வதாக உணர்ந்து கொண்டே இருந்தேன். ஆனாலும் நான் சென்று கொண்டே இருந்தேன். ஆனாலும் என் உள்மனதில் ஏதோ ஒன்று பின்பாக, எனக்கு பின்பாக ஒன்று இயங்கிக் கொண்டே இருக்கின்றது என்பதை நான் உள்ளான விதத்தில் உணர்ந்து கொண்டே இருந்தேன். ஆனால் அது எதுவென்று என்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை. இருந்தபோதும் நான் எதை செய்ய ஆசைப்பட்டனோ அதை மட்டும் செய்து கொண்டே இருந்தேன். நானும் சென்று கொண்டே இருந்தேன். ஆனாலும் அந்த குரலானது என்னை விட்டதாக இல்லை. ஒரு நான் ஒரு இடத்தில் நின்று யோசித்த போதுதான் தெரியுது, அது என் பின்பாக ஒலித்து கொண்டே இருந்தது. நீ எங்கு சென்றாலும் நான் உன் பின்பாக வந்து கொண்டே இருப்பேன், நீ சென்று கொண்டே இரு என்பதாக நான் அதை உணர்ந்து கொண்டு நின்றபோதுதான் வாழ்வு என்ன என்பதையும் நான் உணர்ந்து கொண்டேன் என்பதாக அவர் அந்த நூலில் குறிப்பிடுகின்றார். ஏனென்றால் நான் அப்போதுதான் என் வாழ்வில் இறை அனுபவம் எது என்பதை நான் புரிந்து கொண்டேன். வாழ்வில் எத்தனையோ நிகழ்வுகளில் நான் பயணித்து இருக்கின்றேன், எத்தனையோ சந்தர்ப்பங்களை கடந்து சென்றிருக்கின்றேன். ஆனால் எத்தனையோ பேர் சொல்லி இருக்கின்றார்கள், இறை அனுபவம், இறை அனுபவத்தை எப்படி பெறுவதென்றால் சொல்லி இருக்கின்றார்கள். ஆனால் என் வாழ்வில் நான் இதன் வழியாக பெற்ற இறை அனுபவம் தான் என்னை இன்று ஒரு மனிதனாக உருவாக்கி இருக்கிறது என்பதை அவர் சுட்டி காட்டுகின்றார். ஏனென்றால் ஒரு மனிதன் இறை அனுபவத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் வெறும் பக்தி முயற்சிகளோ அல்லது திருப்பலியோ அல்லது இங்கிருந்து நான் வேளாங்கண்ணிக்கு அல்லது இந்த இடங்களுக்கு நடந்து செல்வது மட்டுமல்ல, என்னுடைய குடும்ப வாழ்வில், ஏனென்றால் உறவுக்கு அடித்தளமாக இருப்பது நாம் உடனிருப்பதான். என் கணவன் மனைவி இவர்கள் இவர்களோடு இருப்பது உடல் சார்ந்த உடனிருப்பாக இருக்கும். ஆனால் பெற்றோர், பிள்ளைகள், சகோதரன் சகோதரி இவர்களுக்கு இவர்களோடு இருப்பது உள்ளம் சார்ந்த ஒரு உடனிருப்பு. ஏனென்றால் அது இன்னைக்கு இல்லாம போயிடுச்சு. உள்ளம் சார்ந்த உடனிருப்பானது இந்த உலகில் இன்று இல்லாமல் போனது. ஏன் சமய நம்பிக்கை கொண்டிருக்கின்ற பல பேரும் கூட அந்த உடனிருப்பை உணர்வது கிடையாது, அந்த இறை அனுபவத்தை பெறுவது கிடையாது. இறை அனுபவத்துக்கு நான் ஆலயத்துக்கு வந்தா போதும் எனக்கு இறை அனுபவம் கிடைத்துவிடும் என்று சொல்லக்கூடியது ஒரு கூட்டம். அல்லது அல்லேலூயா என்று நான் பல இடங்களில் போய் நான் கத்துனோம்னா எனக்கு கடவுளுடைய இறை அனுபவம் நிறையா கிடைச்சிரும் அப்படின்றதும் நிறைய பேர்த்தோட அனுபவமா இருக்கு. ஆனால் இறை அனுபவம் என்பது நான் என்னுடைய குடும்பத்தோடு நான் கொண்டிருக்கின்ற அந்த உடனிருப்பு அல்லது தோழமை வழியாகத்தான் நாம் அந்த இறை அனுபவத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியும் என்பதுதான் உண்மை. ஏனென்றால் நாம் லூக்கா எழுதிய நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் இறைவார்த்தை முப்பத்தி ஒன்பது வாசிக்கின்றோம். அன்னை மரியாள் புறப்பட்டு யூதேயா மலைநாட்டில் உள்ள ஒரு கிராமத்திற்கு எலிசபெத்தை சந்திக்க செல்கின்றார். வெறும் சந்திப்பு மட்டுமல்ல, சந்தித்து வாழ்த்து கூறுகின்றார். அந்த வாழ்த்தின் வழியாக தன்னுடைய தோழமையை அவளுக்கு காட்டுகின்றார். எங்கோ இருந்து வருகின்ற அவர் தன்னுடைய தோழமையை அவர் காட்டுவதன் வழியாக, தன் உடனிருப்பை கொடுப்பதன் வழியாக கடவுள் தன் வாழ்வில் செய்ததை நீயும் பெற்றுக்கொள், நீயும் அனுபவி என்பதாக அவளையும் அழைப்பதாகத்தான் அந்த சந்திப்பானது இருக்கும். ஏனென்றால் திருப்பாடல் முப்பத்தி நான்கு எட்டில் நாம் வாசிக்கின்றோம், கடவுள் எத்தனை இனிமையானவர் என்பதை சுவைத்து பாருங்கள் என்பது. இந்த அனுபவத்தின் வழியாக நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த உடனிருப்பின் வழியாக, ஒருவர் மற்றவரோடு கொண்டிருக்கின்ற அந்த உடனிருப்பின் வழியாக சீராக்கின் ஞான நூல் சொல்லுகின்ற இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்றில் வரை கடவுளுக்கு பிடித்தமானவை மூன்று என்று சொல்வார்கள். அதில் முதலில் பிடித்தமானவை கணவன் மனைவி இடையே ஏற்படுகின்ற ஒப்புரவு, அல்லது சகோதர சகோதரி ஏற்படுகின்ற நட்புறவு என்பதாக கடவுள் பிடித்தமானவை மூன்று என்று சொல்வார்கள். அப்படி என்றால் இதைத்தான் கடவுள் எதுவும் உடனிருக்கக்கூடியது அல்லது தோழமை கொள்ளக்கூடியது, உடனிருந்து அவர்களோடு வாழக்கூடியதான் கடவுளுக்கு பிடித்தமானவை என்பதாக சீராக்கின் ஆசிரியர் தெளிவாக சொல்கிறார். அப்படி என்றால் எனது வாழ்வில் அல்லது என்னுடைய குடும்ப வாழ்வில் அல்லது என்னுடைய சகோதர சகோதரிகளே நான் அந்த உடனிருப்பை நான் எவ்வாறாக கொடுத்து கொண்டிருக்கிறேன்? மத்தேயு நிகழ்ச்சி நாம் வாசிக்கின்றோம். இருபத்தி எட்டாம் அதிகாரம் இறை வார்த்தை இருபதில் வாசிக்கின்றோம். உலகம் முடியும் வரை என்னாலும் நான் உங்களோடு இருப்பேன் என்று இயேசு தமது உடனிருப்பை கொடுப்பதாக நாம் வாசிக்கின்றோம். அந்த அளவுக்கு கடவுளுடைய உடனிருப்பு நமக்கு வாழ்வின் எல்லா நிகழ்வுகளிலும் இருக்கின்றது. அன்னை மரியாள் எந்த அளவுக்கு அந்த எலிசபெத்துக்கு தன் உடனிருப்பை கொடுத்தாலோ, எத்தனை துன்பங்கள் இருந்தாலும், இங்கிருந்து செல்லக்கூடிய அவளுக்கு எத்தனை துன்பங்கள் இருந்திருக்கும். ஒரு பதினெட்டு வயது நிரம்பிய பெண் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு செல்கின்ற போது எத்தனை இடையூறுகள் இருந்த போதும் கூட தான் பெற்றுக்கொண்ட அந்த அனுபவத்தை அவளோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். அந்த உடனிருப்பை அந்த முதிர்ந்த வயதில் அவள் கொடுத்த நல்ல முறையில் குழந்தை பெற்றெடுக்க வேண்டும் என்ற அந்த ஆர்வத்தை அவளுக்கு கொடுக்கின்றார். நாம் நம்முடைய உடனிருப்பை பெற்றோர்களுக்கு அல்லது கணவனுக்கோ மனைவிக்கோ பிள்ளைகளுக்கோ சகோதரன் சகோதரிக்கோ என்னுடைய அந்த உடனிருப்பை தோழமையை நான் எவ்வாறாக கொடுத்து நாம் கொடுக்க தவறுகிறோம் என்று சொன்னால் வாழ்வில் நாம் எங்கு சென்றாலும் அந்த இறை அனுபவத்தை நம்மால் துளி அளவு கூட பெற முடியாது என்பதுதான் உண்மை. ஏனென்றால் திருப்பாடல் அதே திருப்பாடல் எண்பத்தி ஆறு ஐந்தில் வாசிக்கின்றோம், கடவுள் எல்லோர் மேலும் பேரன்பு காட்டுகின்றார். எல்லோருக்குமே கடவுள் எல்லாத்தையுமே கொடுக்கின்றார். யாருக்கு இவர் அவர் என்று பார்ப்பது எல்லோருக்குமே கடவுள் பேரன்பு கொடுக்கிறார் என்றால் சொல்ல கடவுள் எல்லோருக்குமே பொதுவானவராக இருக்கின்றார். அப்படின்னா நாம் நம்முடைய குடும்ப வாழ்வில் இருக்கக்கூடிய நாம் எந்த அளவுக்கு என்னுடைய உடனிருப்பை நான் கொடுத்து கொண்டிருக்கிறேன். ஏன்னா விவிலியத்தின் தொடக்கம் முதல் இறுதி வரை நாம் வாசித்தால் தெரியும் அந்த இஸ்ரேல் மக்கள் கடவுள் எந்த அளவுக்கு அந்த யாவே இறைவன் அவர்களுக்கு அந்த தோழமையை காட்டுகின்றார்.
அவர்கள் விலகிச் சென்றாலும் யோசுவாவில் நாம் வாசிக்கின்றோம் ஒன்றாம் அதிகாரத்தில், உன்னை விடுவிக்க நான் உன்னோடு இருக்கின்றேன், கவலைப்படாத போ என்று தனது தோழமையும் உடனிருப்பையும் கடவுள் அவருக்கு கொடுத்து அவரை வழி அனுப்புகின்றார். அதே போல எல்லா இறைவாக்கினர்களும் கடவுள் யாவே இறைவன் அந்த தோழமையை தான் கொடுக்கின்றார். பயப்படாதீர்கள், உங்களோடு நான் இருக்கிறேன் என்று அந்த தோழமை கொடுத்து அவர்களை வழி அனுப்புகின்றார். இறுதி வரை இந்த திருவெளிப்பாடின் இறுதி வரை நாம் வாசிக்க அந்த திருவெளிப்பாடு கடைசி நூல் வரை அந்த உடனிருப்பையும் தோழமையை தான் கடவுள் கொடுப்பதாக விவிலியம் முழுவதும் சொல்கின்றது. அந்த அனுபவத்தை என் வாழ்வில் நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இன்றைய சூழலில் அழகாக ஒரு தலைப்பை கொடுத்திருக்கிறாரே, இன்றைய சூழலில் அன்னை மரியாள் என்ற ஒரு தலைப்பை எனக்கு கொடுத்திருக்கின்றார்கள். மத்தேயு நற்செய்தி பதிமூன்றாம் அதிகாரம் அந்த நாற்பத்தி மூன்றிலிருந்து புதையல், வணிகர், முத்து என்பதாக அந்த இதில் வருகின்றது. எவ்வாறாக ஒரு புதையலை கண்டுபிடித்தால் அதன் தனக்குள்ளே அனைத்தை விற்றுவிட்டு அந்த புதையலை தனதாக்கிக் கொள்கிறான் என்று சொன்னால் அவன் வாழ்வில் நல்ல உறவுகளை அவன் தேடிக் கொள்கின்றான். எது தனக்கு தேவையாக இருக்கின்றதோ மற்ற அனைத்தை விட்டுவிட்டு நல்ல உறவுகளை எவன் தேடிக் கொள்கின்றானோ அவன் வாழ்வு முழுவதும் அந்த மகிழ்வாக இருக்கும் என்பதைத்தான் இன்றைய நற்செய்தியானது நமக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பில் வரக்கூடிய நற்செய்தியானது தெளிவாக சொல்லுகின்றது. எந்த அளவுக்கு நாம் நம்முடைய தோழமை உணர்வுகளை அல்லது நம் குடும்பத்தோடு நாம் பகிர்ந்து கொள்கின்றோம், குறிப்பாக கணவன் மனைவியோடு, பிள்ளைகள் பெற்றோர்களோடு, அல்லது இரண்டு உடன்பிறப்புகளோடு, அல்லது அருகில் இருக்க வீட்டாரோடு என்னுடைய தோழமை உணர்வானது, எனது உடனிருப்பானது எந்த அளவுக்கு இருக்கிறது. நேர்மறையாக அவை அமைகின்ற போது, எதிர்மறையாக அமைந்தால் அது வேறு மாதிரியாக சென்றுவிடும். நேர்மறையாக என்னுடைய உறவானது அல்லது என்னுடைய உடனிருப்பானது நேர்மறையாக அமைகின்ற போது, நேர்மறை என்று சொன்னால் உங்களுக்கு புரியும், எதையும் எதிர்பார்க்காமல் நான் கொடுக்கின்ற அந்த தோழமையை அந்த உடல். ஏன்னா கிறிஸ்து எதையும் நம்மிடம் எதிர்பார்க்கவில்லை. அடிமை நிலை பூண்டார் என்று பிலிப்பியர் திருமுகத்தில் பவுலடியார் சொல்லுகின்றார். அந்த அளவுக்கு அவர் தன்னையே தாழ்த்தி அடிமை நிலை ஏற்று நமக்காக சிலுவைக்கு சென்றார். அவர் எதையும் எதிர்பார்க்கவில்லை. அதே போல என்னுடைய உடனிருப்பில் எந்த ஒரு எதிர்மறை சிந்தனை இல்லாமல் நேர்மறையோடு நான் ஒருவர் மற்றவரோடு, குறிப்பாக கணவன் மனைவி பிள்ளைகள் உடனிருப்போடு நான் பழகுகின்ற போது என் வாழ்வில் அந்த இறை அனுபவத்தை நான் பெற்று, எவ்வாறு அன்னை மரியாள் பெற்ற அதே இறை அனுபவத்தை இன்றைய சூழலில் அன்னை மரியாள் நமக்கு சொல்வது, நான் பெற்ற இறை அனுபவத்தை நான் எவ்வாறு எலிசபெத்தோடு பகிர்ந்து கொண்டோம், அதே போல நான் வாழ்வில் பெறுகின்ற ஒவ்வொரு அனுபவங்களையும் நான் என் குடும்பத்தோடு அந்த உடனிருப்பின் வழியாக நாம் பகிர்ந்து கொள்கின்ற போது நாமும் அந்த இறை அனுபவத்தை நாமும் பெற்றுக்கொள்வோம். கடவுள் எத்துணை நல்லவர் என்பதை அப்போதுதான் நாம் வாழ்வில் சுவைத்து பார்ப்போம். ஒவ்வொரு நிகழ்வு வழியாக கடவுள் என் வாழ்வில் எத்துணை நல்லவராக இருக்கிறார் என்பதை நான் அப்போதுதான் சுவைத்து பார்க்க முடியும். ஏதோ ஜெபமாலை சொல்லிட்டு அல்லது திருப்பலி பங்கெடுத்து அல்லது பக்தி விழாவில் பங்கெடுத்தால் மட்டும் இறை அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. இன்று குடும்பங்களில் தான் நாம் அந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அந்த அனுபவத்தை நாம் குடும்பங்களில் பெற்றுக்கொள்கின்ற போது கடவுள் நம் குடும்பங்களுக்கு எவ்வளவு செய்திருக்கின்றார், அந்த கடவுள் எத்துணை நல்லவராக இருக்கிறார் என்பதை நாம் வாழ்வில் நாம் சுவைத்து பார்ப்போம். கடவுள் எப்போதுமே நல்லவராக இருக்கின்றார். நாம் எந்த அளவுக்கு மற்றவரோடு தோழமையோடு உடனிருப்போடு குடும்பங்களில் வாழுகின்ற போது கடவுளுடைய அருளும் பிரசனமும் அன்னை மரியாவின் வழித்துணையும் பாதுகாப்பும் நமக்கும் நம் குடும்பங்களுக்கும் நிறைவாக கிடைக்கும். ஆமென்.